Welcome to Ponmani Hotel YouTube channel. இன்றைக்கி நம்ம உடல் சூட்டை நல்லா கம்மி பண்ணக்கூடிய வெந்தயக்களி தான் வந்து எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது லேடிஸ்க்கெலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லது. நிறைய அயன்லாம் இருக்கிறதுனால இதை வந்து சாப்பிட்டா லேடிஸ்க்கு வந்து நல்லா ஸ்ட்ரென்த்தாகவும் உடம்புல வேறு எந்த பிரச்சனையும் வராமல் இருக்கும். இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு 1.25 டம்ளர் வந்து அரிசி, நார்மல் சாப்பாட்டு அரிசி தான் வந்து எடுத்திருக்கோம். அதோட ஒரு 1/4 டம்ளருக்கும் கொஞ்சம் கம்மியாகவே வந்து உளுந்து, அதோட ஒரு 3 ஸ்பூன் வெந்தயம். இதை வந்து நல்லா 4 மணி நேரம்லேருந்து 5 மணி நேரம் ஊற வச்சு கழுவி எடுத்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி வந்து அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை அரைச்சாச்சு பாருங்கள். நல்லா வந்து வலுவலுன்னு இருக்கணும், கொஞ்சம் கூட திட்டு இல்லாமல் நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுக்கணும். நமக்கு இது வந்து கட்டியாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் தண்ணியாக தான் இருக்கணும். அதனால வந்து நல்லா தோசை மாவு மாதிரி கொஞ்சம் தண்ணியாக வந்து அரைச்சி வந்து நீங்கள் எடுத்துக்கணும். இப்போ ஊற வச்சிருந்த எல்லாத்தையுமே வந்து அரைச்சி இந்த மாதிரி எடுத்தாச்சு பாருங்கள். இது எப்படி நல்லா தண்ணியாக இருக்குன்னு, நல்லா வலுவலுன்னு இருக்கணும். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இப்போ இதை செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் நல்லா ஒரு 1.5 டம்ளர் வந்து இதெல்லாம் சேர்த்து எடுத்திருக்கோம், அரிசி உளுந்து வெந்தயம்லாம். அதனால் ஒரு 4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி நல்லா சூடானதும் இந்த சாறில் இருக்கிற இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றி வந்து ஃபுல்லாக கிளறிட்டே இருக்கணும். ஃபுல்லாக ஊற்றிட்டு கிளறணும்னு நினச்சிங்கன்னா அங்கங்கே வந்து நல்லா கட்டி சேர்ந்துரும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஊற்றிட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போ தான் வந்து நமக்கு கட்டி விழாமல் நல்லா வந்து சேர்ந்து வரும். இப்போ நம்ம நல்லெண்ணெயும் ஊற்றிருக்கோம்ல, அதனால் எல்லாமே வந்து சேரணும். அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிட்டே வந்து நீங்கள் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் திருப்பி ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிறோம். இதில் மெயினே பார்த்திங்கன்னா இந்த நல்லெண்ணெய், அப்புறம் இந்த போட்டிருக்க அந்த 2 ஸ்பூன், ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் போட்டிருக்க வெந்தயம், இதெல்லாம் தான் பார்த்திங்கன்னா இதுக்கு நான் வந்து நல்ல டேஸ்ட்டு கொடுக்கறது. அதனால் நல்லெண்ணெய் வந்து அப்பப்போ கிண்டி விட்டு ஒரு 2 ஸ்பூன் 2 ஸ்பூன் வந்து நம்ம சேர்த்துட்டே இருக்கணும். இப்போ இது கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டோன்னே இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து கல்லுப்பு போட்டு அதையும் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறோம். பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அப்படியே கட்டி ஆகிறது வந்து நமக்கு தெரியும். பாருங்கள், இப்போ எவ்வளோ நம்ம ஊற்றுனதப்போ இருக்கிறதுக்கும் இப்போயும் வந்து நல்லா கட்டி ஆயிடுச்சு. இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ இது இன்னும் கொஞ்சம் கட்டியானதுனால இப்போது வந்து ஒரு 2 ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். ஏன்னா நல்லெண்ணெயும் நமக்கு ரொம்ப நல்லது. அதனால் வந்து நம்ம நல்லெண்ணெய் வந்து இங்கே இதில் வந்து நல்லா சேர்த்துக்கிறோம். இப்போ இது பாருங்கள், இன்னும் நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போ இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேகணும். இது வேகிறது வந்து எப்படி தெரியும்னா இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பிடிச்சி வரும். அதை வச்சு நீங்கள் வந்து வேகிறது வந்து தெரிஞ்சுக்கலாம்.
இந்த மாதிரி வந்து ஒட்டாமல் தண்ணியில் வந்து லைட்டாக தொட்டுட்டு நீங்கள் கையை அதில் தொட்டு பார்த்தீங்கன்னா நமக்கு கையில் வந்து அந்த மாவு வந்து ஒட்டாது. அது ஒட்டாமல் வந்துச்சுன்னா நமக்கு வந்து களி வந்து ரெடி ஆயிடுச்சு. நல்லா எல்லாமே வந்து மாவு எல்லாம் வெந்துடுச்சுன்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், நல்லா கட்டியாயிடுச்சு. இப்போது நம்ம வந்து இதுக்கு தொட்டுக்க கருப்பட்டி பால் வந்து ரெடி பண்ணலாம். அதுக்கு 2 கருப்பட்டியை வந்து இந்த மாதிரி வந்து நல்லா இடித்து எடுத்து வச்சுக்கிறோம். இதுக்கு நீங்கள் வெள்ளைப்பாகு கூட நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம், இல்லை நாட்டு சர்க்கரையை கூட நீங்கள் பாகு பண்ணி வந்து இதோடு சேர்த்து சாப்பிடலாம். இப்போ இந்த மாதிரி வந்து நல்லா வந்து பொடிச்சு எடுத்தாச்சு. இதோட வந்து ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நம்ம வந்து அடுப்பில் வைக்கிறோம். இதோட வந்து ஒரு ஸ்பூன் வந்து ஏலக்காய் தூள் போட்டு நல்லா வந்து இந்த மாதிரி கொதிக்க விட்டு எடுக்கணும். கொஞ்சம் நல்லா பாகு கன்சிஸ்டன்சிக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து நல்லா கம்பி பதம் மாதிரி வந்ததுக்கப்புறம் நீங்கள் இதை வந்து ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான், வெந்தயக்களி வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இதோட வந்து அந்த கருப்பட்டி பாலை ஊற்றி சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். இந்த கருப்பட்டி பாகை நீங்கள் முன்னாடியே சேர்க்கணும் அப்படின்னா நம்ம தண்ணியை சூடு பண்ணி அதில் மாவு ஊற்றினோம்ல, அந்த தண்ணியிலேயே வந்து இந்த கருப்பட்டி பாகை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அப்புறம் நீங்கள் மாவு ஊற்றி மிக்ஸ் பண்ணிங்கன்னா அந்த வெந்தயக்களியோடையே அப்படியே அந்த இனிப்பு சேர்ந்து வந்துடும். இல்லாட்டினா இந்த மாதிரி தனியாக செஞ்சு நீங்கள் கருப்பட்டி பாகை தொட்டு கூட சாப்பிடலாம். இந்த மாதிரி சாப்பிட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த வெந்தயக்களியை வந்து நீங்கள் எந்த சைட் டிஷ் கூட வேணாலும் வச்சு சாப்பிடலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.